Dr.சஃபி, திமுகவிற்கு இது எப்படியான ஒரு களம், எப்படி வியூகம் அமைக்க போகிறது திமுக?
வெற்றி பெறப்போகும் தேர்தலை பற்றி ஒரு விவாதம் பேசிகிட்டு இருக்கோம். என்னென்னா, விக்கிரவாண்டி வந்து இது புதிதல்ல. இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் புதிதல்ல. இது நம்ம ட்ராக் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா, சார் சொல்லும்போது சொன்னார் இல்லைங்களா, சௌமியா அன்புமணி வந்து இவ்வளோ இது பண்ணாங்க, அவ்வளோ வந்து லூஸ் பண்ணாங்கன்னு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது ஆளுங்கட்சிக்குன்னு. ஆன்டி இன்கம்பன்சி இருந்தால் அவங்க ஜெயிச்சிருப்பாங்களே, அவங்க ஜெயிக்கலை. ஆன்டி இன்கம்பன்சி இருந்து அவங்களுக்கு ஓட்டு வந்து பாமக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க இந்த தொகுதியிலன்னு சொல்லிட்டாக்கா கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருக்க வேண்டிய இதில் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது அவ்வளோ பெரிய ஆளுமை இருக்கும்போது 2016 அங்கே வந்து ராதாமணி தான் ஜெயிச்சார். அவர் திமுகவை சேர்ந்தவர். 6300 சில்லற ஓட்டில் அவர் வந்து ஜெயிச்சார். அண்ணன் சொல்லும்போது ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே வந்து ஜெயித்ததான்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக இதே இது இந்த எலெக்ஷன் 2024 நம்ம எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 221 தொகுதியில் வந்து திமுக வந்து முன்னிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே சொல்லுது. அரித்மெட்டிக் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கூட இன்றைக்கி முதல்வர்கள் சொல்லியிருக்காரு, நாங்கள் 200 தொகுதிக்கு மேலே அடுத்த தேர்தலில் 2026 ஜெயிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தையும் நீங்கள் கேல்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஓட் ஷேர்ஸ், அதாவது விக்கிரவாண்டியில் கரண்ட் எலெக்ஷன் 2024 பிரகாரம் நம்ம இப்போ எடுத்தோம்னாலே கூட அங்கே இப்போ களத்தில் நின்று ஜெயித்த எம்பி ரவிக்குமார் அண்ணனை வந்து 72,000 சில்லற ஓட்டு வந்து அங்கே மார்ஜின் ஜெயிச்சிருக்காரு. முக்கியமாக அங்கே பாஜக, அதிமுக, பாமக மூணுமே வந்து இது பண்ணி பார்த்தாலுமே இன்கேஸ் பாமக வேட்பாளரை போட்டாலுமே 30,000 ஓட்டு வித்தியாசத்தில் டிஎம்கே ஜெயிக்க வாய்ப்பு உண்டுங்கிறது கரண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஏன்னா இப்போ நடந்த எலெக்ஷன் பிரகாரம் பார்த்தோம்னா 30,000 ஓட்டு வித்தியாசம்.
எலெக்ஷனோட டேட்டா
இதே நீங்கள் 2019 எடுத்தீங்கன்னா கூட பாமகவுக்கு திமுக வித்தியாசம் வந்து 20,000 டிஃப்ரென்ஸ் அப்பவுமே இருந்தது. இப்போ it has increased up. So இன்னைக்கு நிலைமைக்கு வந்து அதிமுக எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். எடப்பாடி அவர்களுடைய 10வது மிகப்பெரிய தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். விக்கிரவாண்டி தேர்தல் அவருடைய 10வது தோல்வியாக இருக்கும்
முன்னாடியே நீங்க கணிச்சிட்டீங்களா? அதுவும் தோல்விதானே.
கண்டிப்பா. ஏன்னா 2024 தேர்தல் வரையும் கூட அவங்க என்ன வேணாலும் பேசியிருக்கலாம். இன்னும் அதுவும் முக்கியமாக பாஜகவோட சேர்ந்திருந்தால் நாங்கள் அப்படி வந்திருப்போம் இப்படி வந்திருப்போம்னு ஒரு பேச்சும் இருக்குது இல்லையா. 2021 அவங்க கூட்டணியோட அவங்க சேர்ந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியோடு பெற்ற வாக்குகளே 31.5 இதுதான் பர்சன்ட் வாக்கு சேர்த்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம டிஎம்கேயோட ஓட் ஷேர் வந்து 1.6% இன்க்ரிமெண்ட் ஆகி it's almost 47% vote வந்து இப்போ நமக்கு வந்திருக்கு. ஸோ 221 தொகுதியிலையுமே ஒரு கட்சி வந்து முன்னிலையில் இருக்கும்போது இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் அதே இடத்துல இவ்வளவு வாக்கு அதிகமாக வாங்கியிருக்கும் போது தைரியமாக சொல்வேன், நெஞ்ச நிமிர்த்து சொல்வேன், விக்கிரவாண்டியில் திமுக மிகப்பெரிய வித்தியாசம் ஜெயிக்க போகிறது என்பது உண்மை. அதே நேரத்தில் இந்த இந்த கிமிக்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே பாமகவுடைய ஓட் ஷேர் அதிகம், பாமகவுடைய இந்த கேஸ்ட் இது அதிகம், இதெல்லாம் வந்து இனிமே வந்து அந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. காரணம், அந்த சமுதாயத்துக்கு என்னெல்லாம் செய்திருக்கிறோம், அந்த சமுதாயத்துக்கு என்னெல்லாம் திமுக செய்திருக்கிறது என்பதை வந்து மக்கள் நன்றாக அறிவார்கள். யாருக்கு ஓட்டு போட வேண்டும், யாருக்கு ஓட்டு போட்டால் தன்னுடைய சமுதாயம் முன்னேறும் என்பதையும் அந்த பர்டிகுலர் மக்கள் அறிந்திருக்கிறார்கள். அதனால விக்கிரவாண்டி தேர்தல் is going to be cake walk தான் கண்டிப்பாக. ரீசன், எடப்பாடி அவர்களுடைய தொடர் தோல்வி, பாமகவுடைய இப்போதைய அவங்களுடைய நிலைமை, பாஜகவும் சொல்லியிருக்கிற இந்த மாதிரிப்பட்ட ஏடிஎம்கே பாஜக இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது Vikravandi is going to be a sure sure hit for us.
திரும்பவும் ஒரு ஸ்பிளிட்டா தான் அவங்க எல்லாரும் ஒரு மும்முனை போட்டியோ நாலு முனை போட்டியோ வரும். அப்ப திமுகவுக்கு அது கேக் வாக்குன்னு நீங்க சொல்றதை அதை அப்படி புரிந்து கொள்ளணுமா, இல்ல உங்க டேட்டாவிலேயே அது கேக் வாக் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்களேன். இப்போ சம்டைம்ஸ் ஒரு ஸ்பெகுலேஷன் சொல்கிறேனே, இப்போ இன்கேஸ் சம்டைம்ஸ் டிடிவி OPS மீண்டும் வந்து இவங்க கூட போய் வரலாம், சேரலாம், சரிங்களா? அப்படி ஒரு இது நடக்கலாம் இந்த எலெக்ஷனுக்காக. We can't எப்படி சொல்கிறது, ஊர்ஜிதமாக எதுவுமே சொல்ல முடியாது. இதுவும் ஆகலாம், இதுவும் நடக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் வந்தாலுமே what I want to convey is 47% of vote bank கம்ப்ளீட்டாக இந்த எலெக்ஷனில், இன்ஸ்பைட் ஆஃப் நம்ம சார் பாகிஸ்தான் சொல்கிற மாதிரி ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆல் the ஸ்பெகுலேஷன்ஸை உடச்சும் 47% of vote share நமக்கு வாங்கியிருக்கோம். இந்த பட்சத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ரீசன், முன்னாடி இருந்த எம்எல்ஏ வந்து அவருடைய குட்வில் அங்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு, நமக்கு எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருக்கோம் அதை பற்றி. He has a very good reputation there. இப்போ அவருடைய டிமைஸுக்கு பிறகு, not that, அவருடைய டிமைஸுக்கு பிறகு the same party if it rules அகேன்னா மக்கள் அது கண்டிப்பாக யோசிக்க தான் செய்வாங்க.
அந்த அனுதாப ஓட்டுகளும் உங்களுக்கு
திரு புகழேந்தி அவர்களுடைய அப்புறம் அன்னியூர் சிவா வரும்போது it will be definitely better தான் யோசிப்பாங்க. ஸோ ஆல் these together, நீங்கள் ரோட் மேப் போட்டீங்கன்னா all these together goes towards the victory of DMK.
இடைத்தேர்தல்னாலே எப்போதும் எடை தேர்தல்னு சொல்லுவாங்கன்னு பாக்கி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்.
சொன்னார் பாக்கி சார் சொன்னார்.
அப்ப அது உங்களுக்கான ஒரு எடை தேர்தலாகவும் இருந்தால் அதற்கான வியூகம் என்ன?
அப்படி எல்லா தேர்தலையும் அப்படி சொல்லிட முடியாது. எல்லா இடைத்தேர்தலுமே அப்படி வந்து இடைத்தேர்தல் விஷயத்தை நம்ம சொல்லவும் முடியாது. அதுக்கு ரீசன் என்னன்னா, நான் ஒரு ஆட்சி வந்து நல்லா இருக்குது இல்லைங்கிறத வந்து தீர்மானிக்க போகிறது மக்களோட சக்தி. மக்கள் சக்தி தீர்மானிக்கும் போது அதை எதையுமே வந்து மாற்ற முடியாது. நீங்கள் எதை பண்ணாலும் மாற்ற முடியாது. ஸோ மக்கள் சக்தி வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கும்போது 2024 is trailer நம்ம பார்த்துட்டோம். இது வந்து அடுத்த ஒரு எலெக்ஷன், அதாவது ஒரு நீட்சி தான் சொல்ல போகிறேன். அப்போ விதின் அக்டோபர் இந்த எலெக்ஷன்ஸ் பண்ணி முடியும்னு சொல்லும்போது not that a big gap between the two elections. பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் இருக்க போகிறதுல இருந்தால் உண்மை.
சேஞ்சஸ்ங்கிறது வந்து போன முறை வந்து நன்றாக எனக்கு நினைவிருக்கிறது. இந்த இடைத்தேர்தல் 2019 இடைத்தேர்தலுக்கு பிறகு அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக அளித்த அந்த அறிக்கை இருக்குல்ல, அதுல வந்து நன்றி தெரிவிச்சுட்டு வாக்காளர்களுக்கு, இது எங்களுக்கு வாக்களிக்காதவர்களுக்கு நம்பிக்கையை பெற நாங்கள் தொடர்ந்து உழைப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அதன் பிறகு இப்ப தொடர் வெற்றி. இப்ப மீண்டும் அந்த விக்கிரவாண்டிக்கு போகும் பொழுது முதலமைச்சருடைய, இன்றைய முதலமைச்சருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக அதை எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட், மாண்பு முதல்வர் அவர்கள் வந்து நீங்கள் 2019 ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க, 2021 இதே தான் சொன்னார். 2021 எங்களுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பது வாக்களித்தவருக்கு மட்டும் இல்லை, வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்ந்து உழைப்போம், இதுதான் எங்களுடைய ஆட்சின்னு சொல்லிட்டு தான் சொன்னார். இது விக்கிரவாண்டியில்
நான் ஏன் இந்த அறிக்கையை நான் கோட் பண்ணாம விக்கிரவாண்டி அறிக்கையை கோட் பண்றேன்னா, அன்றைக்கு நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது கொடுத்த அறிக்கை அது விக்கிரவாண்டி தொகுதிக்கு, விக்கிரவாண்டிக்கு நாங்குநேரிக்கு நடந்தது.
எஸ், ஆமாம்
இரண்டு இடத்துலையும் திமுக லூஸ் பண்ணும்போது கொடுக்கப்பட்ட அந்த அறிக்கை இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையிலான அந்த கேள்வியை முன்வைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், எஸ், எக்ஸாக்டா. இப்போ அப்போ இருந்த களம் வேறு. இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து ADMK வாஸ் ரூலிங் பார்ட்டி, அவங்களுடைய கம்ப்ளீட் என்ஃபோர்ஸ்மெண்ட் அங்கே இருந்துச்சு, எல்லாமே நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் இந்த பர்டிகுலர் 3 years of governance இருக்கு இல்லைங்களா, இந்த 3 years of governance which has reach the common public, அந்த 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 வெகுஜன மக்களிடம் போய் சேர்ந்துக்கிற விஷயங்கள் வந்து எப்படி வந்து 2024 ஸ்வீப் அடிச்சதோ அதே மாதிரி தான் Vikravandi is going to be the winning side. அதில் எந்த மாற்றம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எடப்பாடி அவர்கள் பொருத்தமான தலைவராக மாறுவார். எம்ஜிஆர் அவர்களுடையும் ஜெயலலிதா அம்மா அவர்களுடையும் எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி எண்ணங்களை உள்வாங்கி கொண்ட ஒரு தலைவராக இருக்கிறார் சொல்லிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றீங்க. ஆனால் அதுக்கு உண்டான எந்த பிரதிபலனுமே களத்தில் காணுமேங்கிறது தான் விஷயம். இப்போ நீங்கள் 10வது முறை தோல்வி அடைய போறீங்கன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த 3% குறைச்சி வாங்கணும், 1.5% குறைச்சி வாங்கணும், 4, அது இப்போ விஷயம் இல்லை. உங்களுடைய பொதுச் செயலாளராக வந்த பிறகு எடப்பாடி அவர்கள் வெற்றி பெற்றதை தான், தோல்வி அடைந்ததை தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்ப எத்தனை வெற்றி பெறுகிறதா தொடர் தோல்வி தான் அடைந்திருக்கிறார். அதை தான் நானும் குறிப்பிட்டேன், அண்ணன் பாக்கி அவர்களும் சொன்னார். இதை தான் சொல்லிட்டு இருக்குமே தவிர நீங்க திரும்ப இதுக்கு
பேசலாம்
இல்ல அப்ப திமுக இல்ல இல்ல சரி சரி, கருணாநிதி அவர்கள் அடைந்த தோல்வியை பற்றி பேசலாங்களா?
தேவையில்லாம கலைஞர் அவர்கள் வந்து 13 வருஷம் தோத்தாருன்னா அப்ப ஜெயலலிதா அம்மா வந்து பர்கூர்ல மண்ணை கவுனாங்களே, அதை என்ன சொல்றது?
இல்ல, கருணாநிதி அவர்கள் தொடர்ந்து தோல்வி, முதலமைச்சர்ங்கிற வார்த்தையை நெருங்கவே முடியல.
ஏங்க அது என்ன? ஏங்க கலைஞர் எப்பங்க தொடர்ந்து தோல்வி விட்டாரு? எங்க தோல்வி அடைந்தாரு?
உடனே புரிஞ்சுங்க. எப்ப முதலமைச்சர் எப்பனாரு?
நின்ன சட்டமன்றத்துல ஜெயிச்ச ஒரே எம்எல்ஏங்க, நின்ன சட்டமன்றத்துல எல்லாம் ஜெயிச்ச ஒரே தலைவர்.
முதலமைச்சர் எப்ப சொல்லுங்க, முதலமைச்சர் எப்பனாரு?
உங்க தலைவர் தோத்துருக்காங்க, உங்க அம்மா ஜெயலலிதா தோத்துருக்காங்க.
அவர் ஜெயிச்சாரு, கட்சி ஜெயிச்சுதா? அவர் ஜெயிச்சாரு, கட்சி ஜெயிச்சுதா?
கலைஞர் எங்க தோற்றிருக்காரு?
எதிர்கட்சி எல்லாம் போச்சுங்க.
எந்த தோத்தாரு?
திமுக எதிர்கட்சி எல்லாம் போச்சு.
எந்த தேர்தலில் கலைஞர் தோற்றாருன்னு சொல்லுங்க.
திமுக சார், திமுக எம்ஜிஆர் இருக்கிற வரை எதிர்கட்சியா முடியல, அதை புரிஞ்சுங்க.
உங்க ஜெயலலிதா தோற்ற லிஸ்ட சொல்ல முடியும் எங்களால.
எம்ஜிஆர் இருக்கிற எதிர்கட்சியா முடியல,
சும்மா இருங்க. உங்க
பேசலாம் பேசலாம்
அம்மா எதிர்கட்சியா முடியல.
அம்மா பர்கூர்ல மண்ணை கவுனது, அதுவும் சின்ன பையன் மண்ணை கவுனது நாட்டுக்கே தெரியும்.
இல்ல இல்ல, திமுக தொடர்ந்து எதிர்கட்சியா காங்கிரஸ் எதிர்கட்சி தமிழ்நாட்டுல.
பேசலாம் பேசலாம்.